கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் லூக்கா 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். தன்னைத்தான் உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல பைபிள் தாழ்மை குறித்து இந்த வசனம் சொல்லியிருக்கோம். நம்ம எப்படி உயர்த்த கூட தாழ்மையா இருக்கணும்னு வேதத்தில் எங்கெல்லாம் உயர்த்தப்பட்டிருக்கோம், தன்னைத்தான் உயர்த்தின எல்லாருமே அவங்க முடிவு தாழ்த்தப்பட்டு போயிருப்பாங்க. அது நேபுகாத்நேச்சராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஆனால் தன்னை தாழ்த்திருப்பாங்களா, அவங்க தாழ்த்தின ஒருத்தர் கூட கத்த முடிவு வந்து தாழ்ந்து போனே கிடையாது. தாவீதா இருக்கு, பைபிள் எக்ஸாம் தாவீதா எடுக்கலாம். தாவீதோட வந்து பார்த்தீங்கன்னா ராஜா இருக்கும்போது தாழ்த்துவான், அவனை கடைசி வரை கத்தன அவனை ஆசிர்வதிச்சிருந்தார். உலகத்தில் சாட்சியுள்ள வாழ்க்கை அவனை வைத்திருந்தார். ஸோ நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி ஏதாவது பெருமையிலையோ ஏதோ நம்ம உயர்த்தின காலங்கள் இருக்கலாம். ஏதாவது படிப்பு குறித்தோ, குடும்பத்தை குறித்தோ, பொருளாதாரத்தை குறித்தோ, ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நம்ம வந்து உயர்த்தி நம்ம உயர்த்திக்கலாம். அந்த எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்போம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஆண்டவர் மன்னிப்பு கேட்போம். இனி வந்து நம்ம தேவனுக்கு பிரியமாக வாழ நம்ம தாழ்த்துவோம். ஒரு தாழ்மையின் கிருபையை கேட்போம். ஏன்னா அந்த தாழ்மை உள்ள கர்த்தர் கிருபை அளிக்கும் தேவன். தாழ்மை உள்ளவங்க கர்த்தர் உயர்த்துதான் விடுவார். நம்ம தாழ்த்தும் போது அவர் உயர்த்துறோம், நம்மளா உயர்த்துவோம். நான் பெரிய ஆள், நான் எதுவுமே அந்த மாதிரி நம்ம நினைச்சிருந்தோம்னாலும் எல்லாம் இன்னைக்கு மெசேஜுக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம கடந்த அந்த வாழ்க்கை எல்லாரோட பாவத்துக்காகவும் நம்ம இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கும் தெரியும் நம்ம உயர்த்திருக்கோமா இல்லையான்னு தெரியும். அந்த பாவத்தை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்போம். இனி உள்ள வாழ்க்கை வாழ்நாளில் கர்த்தருக்கு பிரியமாக அவருக்கு முன்பாக தாழ்த்தணும். மனுஷருக்கு முன்பாகவும் தாழ்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். இந்த பூமியில கண்டிப்பாக உங்களை சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்க்கிறதுக்கு கிருபை செய்வார். உங்களை எல்லாம் எந்த குறையில்லாமல் சாட்சியுள்ள வாழ்க்கை கிருபை செய்வார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.